அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமையை நினைவூட்டல். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தாலா இந்த உலக வாழ்க்கையை நமக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கை மறுமைக்கான அமல்களை செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விட்டுவிட்டால் அடுத்து நமக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கப் போவதில்லை. மறுமையில் நாம் வெற்றி அடைவதற்கு, மறுமையில் சொர்க்க வாழ்க்கையை தேடிக்கொள்வதற்கு, சொர்க்கத்தினுடைய இன்பங்களை கட்டி எழுப்புவதற்கு இந்த உலக வாழ்க்கையை தவிர வேறு வாய்ப்பு நமக்கு இல்லை, வேறொரு சந்தர்ப்பமும் நமக்கு இல்லை. அல்லாஹு சுப்ஹானஹு தாலா குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை வசனங்களுடைய அதன் கருத்துக்களை, சிந்தனைகளை நாம் எடுத்து பார்த்தால் அல்லாஹு தாலா இதை தான் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கின்றான். மறுமைக்கான அமல்களை செய்து கொள்ளுங்கள், சொர்க்கத்திற்கான அமல்களை தேடிக்கொள்ளுங்கள். இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். இந்த உலக வாழ்க்கையில் உள்ள எல்லாமே ஒரு தற்காலிகமான இன்பங்கள்தான் அலங்கரிக்கப்பட்டு இருக்கின்றன. உண்மையான இன்பம் இந்த உலகத்தில் இல்லை. இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரமானதும் இல்லை. குர்ஆனுடைய நூற்றுக்கணக்கான வசனங்களை இந்த அடிப்படையை வைத்துதான் நமக்கு பேசுகின்றன. அல்லாஹுடைய அடியார்களே, இன்று மக்கள் இந்த உலக வாழ்க்கையை தேடுவதில், இந்த உலக இன்பத்தை, செல்வத்தை தேடுவதிலேயே போட்டி போடுகிறார்கள். ஒருவரை விட ஒருவர் வேகமாக முந்தி செல்ல வேண்டும் என்று ஆசையுடையவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா முஸ்லிம்களாகிய முக்மீன்களாகிய நமக்கு சொல்கிறான். சூரா 3வது அத்தியாயம் 133வது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. இன்னும் உங்கள் இறைவனின் மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் விரையுங்கள். அதன் அகலம் வானங்களும் பூமியும் ஆகும். அது அல்லாஹுவை அஞ்சுபவர்களுக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.